ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டே 4ஓட வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெயிட்டில் பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை, 73.6லேயே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்தோடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய செடி எல்லாத்துக்குமே க்ரோ லைட் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து க்ரோ லைட் போடுவேன். சாரி, இன்றைக்கி என் வாய்ஸ் கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எதனால் க்ரோ லைட்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா வந்து அந்த இடத்துல லைட் வராது. ஸோ அதனால் க்ரோ லைட்ஸ் போட்டு வச்சுருக்கோம். ஜன்னல் இருந்துச்சு அப்படின்னா ஜன்னல் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு கார்னரில் வச்சுருக்கனால லைட் வராதனால க்ரோ லைட்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் செடி தாங்க, மீதி எல்லாமே சம்மருக்கு வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக செடியாக தான் இருக்கும். எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு நானே தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன். அரேஞ்ச் பண்ணோன்னே கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த சோஃபாவில் இந்த மாதிரி ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் வந்து என் பையன் எல்லா டாய்ஸும் எடுத்து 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 போட்டுருவார். அதுதான் அவருக்கு ஒரு வேலையே. இன்றைக்கி இப்போ ஹெர்பல் டீ தாங்க போட்டுட்ருக்கேன். டெய்லி ஒரு ஹெர்பல் டீ போடுவேன் இல்லையா, அதுக்கு தான் கொஞ்சம் போட்டுட்ருக்கேன். எல்லா டீலையுமே கொஞ்சம் வந்து சீரகம் போட்டுக்குவேன். எனக்கு வந்து அந்த சீரகத்தூள், அந்த சீரகத்தோட வாசனைலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் சீரகம் வந்து சேர்த்துக்குவேன். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருக்கேன் லஞ்ச் பண்ணுறதுக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக அன்றைக்கி பண்ணிட்டேங்க. நைட்டே வந்து ஓட்ஸ் வந்து சோக் பண்ணி வச்சுட்டேன். ஓட்ஸ் கூட நிறைய ஐட்டம்லாம் போட்டு தான் சோக் பண்ணுவேன். ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஓவர் நைட் ஓட்ஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நைட்டே வந்து எல்லாத்தையும் சோக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். என்னோடய பையனுக்கு வந்து இப்போ இன்னும் 2 இயர்ஸ் கூட ஆகலை, அவனுமே விரும்பி சாப்பிடுவான், என் பொண்ணும் சாப்பிடுவா. ஸோ அதனால தான் வந்து நான் இது பண்ணுறேன். அது கூட வந்து ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸு. நான் வந்து ஆப்பிள், பனானா இதெல்லாம் சேர்த்துக்குவேன். ப்ளூபெர்ரிஸ், ஸ்ட்ராபெரி இதெல்லாமும் சேர்த்துக்கலாம். என் பையனுக்கு மட்டும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு சேர்த்துக்கிறேன். மற்றவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கி சேர்த்துக்கிறேன். அந்த ஒவ்வொரு பைட்லேயும் அந்த ஆப்பிள் வர்றப்போ வந்து டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பாருங்கள், 2 ஆப்பிள் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கி எங்கள் 4 பேருக்குமே சேர்த்துக்குவேன். அன்றைக்கி ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன். ஃப்ரைடேனா என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் எங்கள் 3 பேருக்கும் நான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட பம்கின் சீட்ஸ் வந்து சேர்ப்பேங்க. பம்கின் சீட்ஸ் வந்து இந்த ஓட்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குமா, அது கூட அந்த ஆப்பிளும் பம்கின் சீடும் க்ரன்ச்சியாக இருக்குது. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால தான் நான் வந்து பம்கின் சீட்ஸும் சேர்ப்பேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அதே மாதிரி நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். வெயிட் லாஸ்லலாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மேலே வந்து இந்த சின்னமன் பட்டையோட தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. பனானா சேர்க்குறதுக்கும் இந்த பட்டை தூள் சேர்க்குறதுக்கும் அந்த பனானாவுக்கும் சின்னமனுக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர் காம்பினேஷன் சொல்கிறேன். இப்போ பனானா ப்ரெட்லலாம் சின்னமன் சேர்ப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு டெசர்ட் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 முட்டை வேக வச்சுருக்கேன். எனக்கு 2 முட்டை, என் ஹஸ்பண்டுக்கு 2 முட்டை, அப்புறம் என் பையனுக்கு 1 முட்டை. ஸோ ஒரு சைடு ஹெர்பல் டீ ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு சைடு முட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து என் பொண்ணை பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சு அனுப்பிச்சதுக்கப்புறம் நானும் என் பையனும் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்க வந்திருக்கோம். எனக்கு 2 முட்டை, என் பையனுக்கு 2 முட்டை. சாரி, எனக்கு 2 முட்டை, என் பையனுக்கு 1 முட்டை. ஸோ அதில் கொஞ்சம் பெப்பர், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நாங்கள் உட்காந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த மாதிரி கீழே உட்காந்துட்டு 2 பேரும் பேசிகிட்டே சாப்பிடுவோம் சில டைம். அப்புறம் அவன் சொல்லிகிட்டு இருக்கான், இது அம்மா ஓட்ஸ், இது என் ஓட்ஸ், அப்புறம் இது அம்மா முட்டை, ஜெய்டன் முட்டை அப்படின்னு சொல்லி விளாண்டுட்டு இருந்தான். ஸோ அது மாதிரி ஃபன்னியாக பேசிகிட்டே சாப்பிட்டுட்ருப்போம். சாப்பிட்டு முடித்தோடனே வீட்டுக்குள்ளே உட்காரவே மாட்டோங்க, வெளியில் வந்துடுவோம். வெளியில் பிளான்ட்டுக்கெலாம் வாட்டர் விடுறதுக்கு தான் வந்திருக்கோம். என் பையன் நான் வாட்டர் விடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ரகலை பண்ணிகிட்ருப்பான். காமெடியாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் நமக்கு ரொம்ப ஹரிபரியில் இருக்கோன்னா இந்த மாதிரி பண்ணுறப்பெல்லாம் நமக்கு கோவமும் வரும். ஏன்டா நான் வேகமாக விட்டுட்டு வேலை பார்க்கணுண்டா போகணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். பட்டு பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் தண்ணி விட்டுட்டு அவனும் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்போம். ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி மெமரிஸ்லாம் வந்து நமக்கு கிடைக்கிறப்பே அனுபவிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் வாழை மரம். ஹைட்டே வர மாட்டேங்குதுங்க. ஏன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் ரீசன்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஹைட்டாகவே வாழை மரம் வளர மாட்டேங்குது. 6 months தான் இங்கே வந்து க்ரோயிங் சீசன் அப்படின்னாலுமே எல்லார் வீட்லேயும் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. எங்கள் வீட்டில் என்னன்னு தெரில, ஹைட் வர மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சமைக்கிறதுலேயே என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் தாங்க. அவருக்கு சாம்பார்னாவே பிடிக்கும். அவர் எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா லிக்விட் கோல்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லோ லிக்விட் கோல்டு அப்படின்வாங்க. ஸோ அவ்வளோ சாம்பார் பிடிக்கும். ஒரு சைட் சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு சைட் சவ் சவ் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொன்று வந்து பொட்டேட்டோ ஃப்ரை. என் ஹஸ்பண்டோட ஃபேவரட் வந்து சாம்பார் பொட்டேட்டோ ஃப்ரை தான். ஸோ அதுவும் ஒரு சைட் ரெடி ஆகிட்டுருக்கு. ரொம்ப அந்த காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. யாருக்காச்சும் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொட்டேட்டோ ஃப்ரையும் நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிட்டுருக்கு. எங்களோட லஞ்ச் இதுதான். இது கூட சேர்ந்து வந்து மாங்காய் மண்டி பண்ணியிருந்தேன். புதுக்கோட்டை சைடு வந்து மாங்காய் மண்டியில் பருப்பு போட்டு பண்ணுவாங்களாம். ஸோ அது வந்து எங்கள் ரிலேட்டிவ் மூலமாக தெரிஞ்சனால அது என் ஹஸ்பண்ட்க்கும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் எப்போயாச்சும் அவங்க விரதம் இருக்க டைமில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஸ்வீட் பண்ணி கொடுப்பேன். நான் அந்த ஸ்வீட் சாப்பிட்டுக்கலங்க. ஸ்வீட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பட் இப்போ நான் டயட்டில் இருக்கனால அந்த ஸ்வீட் வந்து நான் எடுத்துக்கல. அவருக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி டேஸ்ட்டாக. இதோட ரெசிபி வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு நாள் போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், சவ் சவ் பொரியல். உங்கள் வீட்டில் எல்லோரும் லஞ்சுக்கு என்ன எடுத்துட்டீங்க அப்படின்றத கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்னோட டே 5 எப்படி போச்சுன்னு நாளைக்கு பார்க்கலாம். பாய், thank you.